வாழ்க ஜோதிடம் ஜோதிடம் ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை குழு அறக்கட்டளை ஜோதிட கருத்தரங்கம் நான்காவது சனிக்கிமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி ஐந்து ஒன்று சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் நாற்பத்தி மூன்றாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இக்கருத்தரங்கில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் அவர்கள் ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் பி கே அஸ்ட்ரோ உயர் திரு பி கே திருப்பதி ராஜா அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் பட்டுக்கோட்டை முத்துப்பாண்டி எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர்திரு சக்திவேலன் அவர்கள் கான்ட்ராக்டர் பி டபிள்யூடி ஈரோடு சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு ஜோதிடத்தில் விபரீத ராஜயோகம் எப்படி வேலை செய்யும் பாரம்பரிய ஜோதிடர் கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை நட்சத்திர சித்தாந்தம் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை தலைப்பு பணவரவை ஈர்க்கும் தந்திர முறைகள் மற்றும் ரகசியங்கள் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு கடன் பிரச்சனை நீங்க பனிரண்டு லக்னக்காரர்களுக்கும் மாந்திரீக பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் எண்கணித ஜோதிட ஆராய்ச்சி மையம் சேலம் தலைப்பு பணம் வட்டி விடுதலை என்கேவி சிஸ்டம் ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு ராகு கேது மைய தரும் விளைவுகளும் பரிகாரங்களும் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு எம் எஸ் சரவணன் அவர்கள் மகுடஞ்சாவடி தலைப்பு ஜோதிடத்தில் உள்ள திருமண தோஷங்களும் பரிகாரங்களும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சஸ்டிக் சாஸ்தரா ஜோதிட ஆராய்சி அன் பையிர்ச்சி மையம் பேங்களுர் தலைப்பு மாந்தி நிஞ்ச நட்சத்திரம் சொல்லும் கர்மரகசியம் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைபருக்கும் 108 golden rules அடங்கிய PDF புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் நலிவடைந்த ஜோதிரர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை தொடர்ந்து அறக்கட்டளையில் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக